ரொம்ப ஏத்தான்ப்பா யோ இவருக்கு வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சா

இனிமே இது மாதிரி கோழி கிடைச்சா என்கிட்ட கூட நான் இருக்கேன் சரியான நான் வாயிருக்கான நூறு ரூபாய் கோழியை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஏமாந்து பாரு சரியான இழிச்ச வாய அவர் விட்டு கோழி அவரே வாங்கிட்டு போறாரு

சாராயம் இப்படி தலைய ஒரு சுத்தி சுத்தி சாப்பிட்டா காசி கங்கா தீர்த்தமா அப்படியே

என்னம்மா நல்லா இருக்கியா சவிக்கமான்னு கேட்டேன் அந்த பொண்ணுக்கு ஏன் சவுக்கியத்துல இஷ்டம்ல போல போலிருக்கு ஒரு பக்கத்து ஸ்பீக்கிரம் கிழிஞ்சுட்டோம் ஐயோ அற பைத்தியம் தலைச்ச முழு பைத்தியம் போல இருக்கு காத்து வலையை வலிக்குதுப்பா டா கடம்பா கார்த்திகேயா ஐயா அப்பனே முருகா இந்த ராக்காய் ஊருக்கெல்லாம் இழச்ச விழா போயிட்டேனே யார் என்ன என்ன சொன்னாலும் நீ மட்டும் என்னை கைவிட மாட்டேங்கிற நம்பிக்கையிலதாய்யா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் இன்னைக்கு கோர்ட்ல தீர்ப்பு எம்பக்கம் ஆகணும் கோர்ட்ல தீர்ப்பாய் விடுற சொத்தெல்லாம் என் கண்ணுக்கு அப்புறம் உனக்கு தானய்யா அதை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்க நானா எடுத்துட்டு போறேன் ஓ ஆறுபட வீட்டுக்கு தானேயா எழுதி வைக்கப் என்னடாது யானை குட்டிக்கு நாம போட்ட மாதிரி எங்க மூஞ்சியூஞ்சிய அடங்கு ஒப்புறானே நீயா ஏண்டா இப்படி வர வேற ஆரம்பிச்சிட்டியா என்டா நான் கோர்ட்டுக்கு போறேன் வாசலம் வந்து நின்றுட்டு கோயந்தா கோயந்தா நான் சொல்றேன் முருகா முருகான்னு சொல்லுடா மூணு வேளை சோறாவது கிடைக்கும் கொய்ந்தா கொய்ந்தான்னு சொன்னா கொடீசன் ஆயிருவீங்க திருப்பதி ஏழும எனக்கு தங்கத்துல நாம சாத்ததா வேண்டிக்கிட்டேன் அவருக்கே நாம போடுறதா முடிவு பண்ணிட்டியா ஆமதா ஏதோ ஒரு சக்திக்கு கால் அரை பவனம் முடிஞ்சா ஒரு பவுன் கூட போடலாம் முருகா கவலை போடாதே நீ போற காரியம் நல்லபடியா நடக்கும் என் அப்பன் முருகனே நேர்ல வந்து அருள்வாக்கு சொன்ன மாதிரி இருக்கு அடாடாடா போடு

புல்லா அந்த கூடை மட்டும் தக்காளி தேன்மா இருக்கு திரும்பி உனக்கு இத்தனைக்கு காரணம் நீ தானே நான் சும்மா விட மாட்டேன் அழிச்சிட காரணம் நீ தானே இத்தனை சண்டைக்கு காரணம் நீ தானே நீ தானே நீ தான

கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும் நூறுபா குறையுங்க இது நல்லா இருக்கான்னா என்ன அர்த்தம் இல்ல நீ ஏன் அந்த நூறு உனக்காக ஒரு நல்ல சேலை வாங்கிட்டு வந்திருக்கேன் வந்திருக்க சேலை எடுத்து கொடுக்க நீ யாரு ஆத்தா உன்கிட்ட இருக்குறது ரெண்டே ரெண்டு சேலை அதுவும் கிழிஞ்ச சேலை அது நீ தைச்சு தைச்சு கட்டுறது அவ்வளவு நல்லா என் மனசு கேட்கல நான் தச்சு கட்டுறேன் தைக்காம கட்டுறேன் அதை பத்தி உனக்கு என்ன நீ என்ன எனக்கு சொந்தமா பந்தமா எடுத்துட்டு வந்தா நான் சேலை நூறுபாய்

அது ரூவா வேணாமா ஏதோ உங்களால முடிஞ்சது ஆயிரமோ ரெண்டாயிரமோ ஒரு சின்ன காணிக்கா போடுங்க சாமிக்கு எதுக்கட ஆயிரமோ ரெண்டாயிரமோ போற வழியில் டீ காபி குடிக்கணும் சாமி டீ காபி எல்லாம் குடிக்க கூடாது இந்த அழுகின தக்காளி ஒண்ணு அப்படி ஓரமா உட்காந்து உங்களுக்கு யாருமே ஆகாது வாடங்க சாமி விடுங்க சரி சாமி வாங்க நீ மனுஷன் ஜென்மம் தானே மனுஷன் திங்கிற தானே தினம் திங்கிற இப்படி மொட்டை அடிச்சு கொட்டையோட கடைக்கு முன்னால வந்து வியாபாரம் எப்படி ஆகும் வயிற்று கிடப்பாரு